ஒரு குடும்பத்துல ஒரு பெண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அந்த கல்யாணத்தன்னைக்கு அந்த பொண்ணு மாப்பிள்ளையோட சந்தோஷமா இருக்கிறது மாதிரி அந்த இரண்டு குடும்பங்களும் ஒரு பொறுப்பு நீங்கிருச்சுங்கிறத உள்ளத்துல உணர்வாங்க. பிள்ளைங்களை பாதுகாத்து வச்சிருந்து பசங்களை பாதுகாத்து வச்சிருந்து நம்ம திருமணம் செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படிங்கிற உள்ளத்துல ஒரு நிம்மதி பெருமூச்சு இருக்கும். அதே நேரத்துல அந்த கணவன் மனைவிக்கு மத்தியில நம்ம கணவன் மனைவியாக இஸ்லாமிய வாழ்க்கையில ஒன்று கூடிட்டோம் அப்படிங்கிற அந்த எண்ணம் உள்ளத்துல இருக்கும், நிம்மதி இருக்கும். இதே மாதிரியாக பொது சேவைகளுக்காக வேண்டி, குடும்பங்கள்ல தீன் பாதுகாக்கப்படுவதற்காக வேண்டி, குர்ஆனுடைய வாழ்க்கையும் நபி அவர்களினுடைய சுன்னத்தான வாழ்க்கையும் பாதுகாக்கப்படுவதற்காக வேண்டி இந்த சாலியாத்து மதரசா இன்னைக்கு எட்டு மணமகள்களை இந்த கனிராவுத்தூர் குலத்தினுடைய சேவகர்களாக, இந்த கனிராவுத்தூர் குலத்தினுடைய ஒட்டுமொத்த குடும்பங்களினுடைய அனந்தர சொத்துக்களை அவர்களுடைய தீனை பாதுகாக்கக்கூடிய மகுடங்களாக இன்றைக்கு அவங்களுக்கு ஆலிமாக்கள் முபல்லிகாக்களினுடைய அந்த சனதுகள் வழங்கக்கூடிய விழாவில் நம்ம ஒன்று கூடியிருக்கிறோம். அல்லாஹ் தஆலா அந்த எட்டு நபர்களினுடைய வாழ்க்கையை ஈமானோட இஹ்லாஸோட பொருந்தி கொண்டு உயர்ந்த அஹ்லாக்குகளோட அவர்களினுடைய ஈமானையும் ஹிதாயத்தையும் பாதுகாத்து பிறருடைய ஹிதாயத்துக்கு அல்லாஹ் அவர்களை காரணமாக ஆக்கி தருவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இங்க எட்டு மாணவிகளுக்கு கல்வி கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இரண்டு மூன்று ஆண்டுகள் அவங்க தன்னுடைய குடும்பத்திலிருந்து டெய்லியும் இந்த வீட்டிற்கு வந்து கல்வியை கற்றுக்கொண்டு சென்றிருக்கிறாங்க. நான் சில விஷயங்கள் கல்வியை சார்ந்து சொல்லிட்டு இந்த ஆலிமாக்களினுடைய பொறுப்பு என்ன, அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய நம்மளுடைய பொறுப்பு என்னங்கிறதையும் நான் சொல்லி முடிக்கிறேன். அல்லாஹ் தஆலா நபிமார்கள்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எல்லா மலக்குமார்களையும் மூலம் எல்லா மலக்குமார்களையும் சஜிதா செய்ய வச்ச ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மஸ்ஜூதுல் மலாயிக்கத், எல்லா மலக்குமார்கள்னாலையும் சஜிதா செய்யப்பட்டவங்க. அந்த கண்ணியம் அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். ஆனா எப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் தஆலா மலக்குமார்களை எல்லாம் சஜிதா செய்ய வைக்கணும்னு அவனுடைய இல்முல அவனுடைய நாட்டத்துல வந்துச்சோ அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கல்வியை தான் அல்லாஹ் கொடுத்தான். கல்வியை கொடுத்து அந்த கல்வியின் மூலமா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பெருமையை மேல கொண்டு வந்து மலக்குமார்களை அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா சஜிதா செய்ய வச்சுட்டான். அல்லாமா ஃபக்ருதீன் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கிதாபுல எழுதியிருக்கிறாங்க, கல்வியை விட ஒரு மனிதனுக்கு கௌரவத்தையும் அந்தஸ்தையும் பெருமதிப்பையும் சம்பாதித்து தரக்கூடிய பொருள் வேற ஏதாவது ஒன்று இருந்திருந்தா அதை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் கொடுத்திருப்பான்.
நல்லா காசு வச்சிருந்தாதான் மரியாதை கிடைக்கும், மற்ற மக்கள்கிட்ட கௌரவம் கிடைக்கணும்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட காசு பணத்தை கொடுத்து இது மலக்குமார்கள்ட்ட இல்லை, நீங்கெல்லாம் அவங்களுக்கு சைதா செய்யுங்கன்னு சைதா செய்ய வச்சிருப்பான். ஆனா காசு பணத்தை கொடுக்கல, அழகு கொடுக்கல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வேற ஏதாவது கொடுத்திருந்தான், பதவி ஏதாவது கொடுத்திருந்தானே, மதரசாவுடைய முதல்வர், ஆசிரியர், அல்லது பெரிய கடைக்கு ஓனரு, சொத்து பத்து உள்ளவர், காசு பணம் உள்ளவர், அழகு உள்ளவர், எந்த ஒன்றையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்து மலக்குமார்களை பணிய வைக்கல. கல்வியை கொடுத்து தான் அல்லாஹ் பணிய வச்சான். சூரத்துல் பக்ராவில் அல்லாஹ் தஆலா சொல்லுவான், வஅல்லம ஆதமல் அஸ்மாஅ குல்லஹா. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அனைத்து கல்வி நாணங்களையும் பெயர்களையும் அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். சும்ம அரதஹும் அலல் மலாயிகத்தி ஃபகால அம்பிஊனி பிஅஸ்மாஇ ஹாஉலாஇ இன் குன்தும் சாதிகீன். பிறகு இதே கல்வி நாணத்தை அதை மலக்குமார்களிடத்துல அல்லாஹ் தஆலா கேட்டு பார்த்தா அவர்கள்ட்ட இருந்து அந்த கல்வி கிடைக்காத பட்சத்துல சஜிதா செய்யும்படியாக பணிய வச்சுட்டான். இதுல இருந்து நம்ம புரிந்து கொள்ளலாம், நபியாக உள்ள மனிதன் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா உயர்வு தருவதற்கு சொர்க்கத்து, அவங்க இத்தனைக்கும் இந்த சம்பவம் நடக்கும் போதெல்லாம் சொர்க்கத்துல இருக்கிறாங்க. அந்த சொர்க்கத்துல இருக்கிற ஒரு மனிதனுக்கு கண்ணியம் தரக்கூடிய பொருளாக அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்திருப்பது கல்வி ஞானத்தை தான் அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். வஹீயுடைய கல்வியை தான் அல்லாஹ் தஆலா கற்றுக் கொடுத்தான். இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த இல்மு இந்த எட்டு பெண்களுக்கு இங்க உள்ள ஆசிரியர்கள் நிர்வாகங்களின் மூலமாக இரண்டு மூன்று ஆண்டுகள் கடும் உழைப்பிற்கு பிறகு அவர்களுடைய சிந்தனைகள்ல, ரத்தங்கள்ல, உணர்வுகள்ல இந்த இல்முனுடைய யோசனைகள், சிந்தனைகள் ஏற்றப்பட்டிருக்கிறது. அவங்களுடைய சிரசுல நபித்துவ நாணங்கள் உள்ளுக்குள்ள பதுக்கி தரப்பட்டிருக்குதுன்னா, இப்போ இவங்க எந்த மாதிரி முறையில நடந்து கொண்டா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எப்படி மலக்குமார்கள் அல்லாஹ் பணிய வச்சானோ, இந்த இல்மு உண்மையான இஹ்லாஸோட உண்மையான அஹ்லாக்கோட அந்த எட்டு பெண்களிடத்துல இருந்தா முழு குடும்பமும் முழு உலகமும் கூட அவர்களை மரியாதை செய்யுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கல்வியை கொடுத்து கண்ணியப்படுத்தினான். ரெண்டாவது விஷயம், கல்வி ஒன்று மட்டும்தான் மனிதனை சிறப்புப்படுத்தி காட்டக்கூடிய பொருள். நீங்க கல்விங்கிறத விட்டுட்டு வேற எது எடுத்தீங்கனாலும் அதுல பறவைகள், மிருகங்கள், மனிதர்கள் எல்லாம் ஒன்றாக தான் இருக்கும். சாப்பிடுவது பறவைகளும் சாப்பிடும், மிருகங்களும் சாப்பிடும், மனிதர்களும் சாப்பிடுவாங்க. திருமணம் முடித்தல், குழந்தை பெறுதல், இது மனிதர்கள்லேயும் நடக்கும், மிருகங்கள்லேயும் நடக்கும், பறவைகள்லேயும் நடக்கும். எந்த வேலையை எடுத்துக்கொண்டாலும் அது மிருகங்கள் மனிதர்களுக்கு மத்தியில கூட்டுத்துவம் மிக்கவைகள். ஆனா கல்வி ஞானம் என்பது ஒன்று மட்டும்தான் மனிதனால மாத்திரமே தான் கற்றுக்கொள்ளப்பட முடியும். மனிதனை மட்டுமே தான் அது உயரத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் என்பதனால தான் மனிதர்களுக்கு அல்லாஹ் தஆலா கல்வியை கொடுத்திருக்கிறான்.
அதே மாதிரி கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, ஒருத்தவங்களினுடைய தொடர்பு அவர்களினுடைய கண்ணியமெல்லாம் இருக்குதே நிஸ்பத்தினால தான் கிடைக்கும். பாருங்க, நான் சில உதாரணம் சொல்றேன். நம்ம தெருவுல காய்கறி எல்லாம் விற்கக்கூடிய ஒரு பெண், ஒரு ஆண் மௌத்தாயிட்டாங்கன்னா ஊரே சொல்லும், காய்கறி விற்கிற அம்மா, கத்திரிக்கார அம்மா மௌத்தா போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லும். பால் விற்கிறவர் மௌத்தா போயிட்டாருன்னா பால்காரர் மௌத்தா போயிட்டாருன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அதே மாதிரி பேப்பர் போடுறவர் மௌத்தா போயிட்டாருன்னா பேப்பரோடு அவரை நிஸ்பத் செய்யப்படும், தொடர்பு படுத்தப்படும். நம்மளுக்கு நியூஸ் பேப்பர் தரவர் மௌத்தா போயிட்டாருன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொன்று அவரவர்கள் என்ன பணியை செய்கிறார்களோ அந்த பணியோடு அவர்களை தொடர்பு படுத்தப்படும். அவங்க மௌத்தா போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு ஆலிமாக உள்ள ஆணோ, ஒரு ஆலிமாவாக உள்ள பெண்ணோ, முபல்லிகாவாக உள்ளவங்களோ, முஅல்லமாவாக உள்ளவங்க மௌத்தாயிட்டா எங்க ஆலிமா மௌத்தா போயிட்டாங்கங்க, எங்க முஅல்லிமா மௌத்தா போயிட்டாங்கங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய மரணம் கல்வியோட தொடர்பு படுத்தப்படும். இந்த கல்வியோட உங்களுக்கு இந்த தொடர்பை இந்த மதரசா சாலிகாத்து ஏற்படுத்தி கொடுத்திருக்குது. இந்த கல்வியினுடைய கண்ணியத்தையும் மதரசாவுடைய கண்ணியத்தையும் இரண்டையும் ஒன்று சேர உள்ளத்துல வைத்து வாழ்க்கையில நடப்பது உங்களுடைய கடமை. கண்ணியத்திற்குரிய சகோதரிகளே, இந்த இல்மினுடைய கண்ணியம் உயர்வு எந்த அளவுக்குனாக்க, அல்லாவிடத்துல கூட இந்த இல்ம் என்பது அல்லாஹ்வுடைய ஃபைசலாவை கூட மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்டது இல்மு. அந்த அளவுக்கு இல்முல அல்லாஹ் தஆலா கண்ணியத்தை வச்சிருக்கிறான். பாருங்க, நான் ஒரு ஹதீஸ் சொல்றேன். ஒருத்தர் ஒரு ஊர்ல மிகப்பெரிய ஆலிமாவாக வாழ்ந்தாங்க. ஆனா அவங்களுடைய ரகசிய வாழ்க்கை எப்படி இருக்கும்னு யாருக்கும் தெரியாது. உள்ளுக்குள்ள பார்த்தா அவங்க மகளிர்ல போய் வட்டியில கடன் வாங்கினவங்களாக இருக்கலாம், அல்லது வேற ஏதாவது சுன்னத்துக்கு மாற்றமான வாழ்க்கைய பழக்கத்துல கொண்டவங்களாக இருக்கலாம், அல்லது வேற ஏதாவது ஹராமான சுன்னத்துக்கு மாற்றமான தவறான காரியங்களை செய்யறவங்களா இருந்திருக்கலாம் ரகசியத்துல. ஆனா வெளிரங்கத்துல அவங்கள ஒரு ஆலிமாவாக, அவங்கள ஒரு முஃப்தியாக உலகம் சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. இவர் எங்க ஊர் ஆலிம்ங்க, இவர் எங்க ஊர் முஃப்திங்க, இந்த முஅல்லிமா எங்க ஊருங்க, இந்த முபல்லிகா எங்க குடும்பத்துல உள்ளவங்க இப்படின்னு உலகம் சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. ரகசியத்துல அவர் குற்றவாளியாக இருந்தார், பரகசியத்துல நல்ல மனிதராக வாழ்ந்தார். பிறகு உண்மையிலேயே அவர் மௌத்தா போனதுக்கு பிறகு மறுமையில அல்லாஹ் தஆலா அவர்கிட்ட சொல்லி கேட்பான், இதா மாத்தல் ஆலிம்.